الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن العظيم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد كان لكم في رسول الله أسوة حسنة. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வின் அன்பும் அருளும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் ஹதரத் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வழிமுறையை வழுவாது நழுவாது பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள் மீதும், குறிப்பாக இங்கு வீற்றிருக்கிற நம் பேர்களின் மீதும் நீங்கா நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் மூலமாக இந்த உலகிற்கு நபியாக அனுப்பி வைக்கப்பட்ட முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சற்றேறக்குறைய 23 ஆண்டுகள் இந்த உலகத்திலே இறைவனால் தனக்கு வழங்கப்பட்ட நபித்துவத்தினுடைய அந்த பணிகளை செம்மையான முறையிலே நிறைவேற்றியதோடு மாத்திரமல்லாமல் பல்வேறு விதமான தலைவர்களுக்கும் எல்லா துறையை சார்ந்த மனிதர்களுக்கும் மிகச்சிறந்த ஒரு முன்மாதிரியாக தன்னுடைய வாழ்க்கையை நபி அவர்கள் அமைத்து சென்றிருக்கிறார்கள் என்பதை இந்த நல்ல நேரத்திலே நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
நபி அவர்கள் வருகை தருவதற்கு முன்னர் இருந்த அரபுலகத்தை ஒரு 23 ஆண்டுகளுடைய அந்த காலகட்டத்திலே ஒட்டுமொத்தமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படியே மாற்றி அமைத்தார்கள். நபியின் வருகைக்கு முன்னர் இருந்த எல்லா விதமான செயல்பாடுகளுக்கும் தேவையானவைகள் என்ன, தேவை இல்லாதவைகள் என்ன என்பதை குறித்த தெளிவான வழிகாட்டுதலை அந்த மக்களுக்கு வழங்கி மிகச்சிறந்த வழிகாட்டியாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்த அரபு தேசமும் அறியாமை கால பழக்கங்களிலே மூழ்கி கொண்டிருந்த அந்த காலத்திலே சத்தியத்தையும் அசத்தியத்தையும் நன்மையையும் தீமையையும் நபி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக சற்று சிறிது சிறிதாக எடுத்து சொல்லி அந்த மக்களுடைய மனதை பக்குவப்படுத்தினார்கள். அந்த மனிதர்களுடைய மனங்களை வென்றார்கள். அந்த மனிதர்களுடைய உள்ளங்களிலே நபி அவர்களுடைய அந்த நடைமுறைகள் ஆட்கொண்டது. எனவேதான் ஒரு குறுகிய காலத்திலே, ஒரு குறுகிய 23 ஆண்டுகால அந்த காலகட்டத்திற்குள் மிகப்பெரிய ஒரு சாதனையை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் நிகழ்த்த முடிந்தது என்று சொன்னால் இதனுடைய பின்னணி என்ன, இதனுடைய யதார்த்தம் என்ன, நபியினுடைய வாழ்க்கை நமக்கு தரக்கூடிய படிப்பினை என்ன? நிறைய காரணங்கள் சொல்லலாம், நிறைய காரணங்கள் சொல்லலாம். எல்லா காரணங்களையும் விட மிக முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? மிக கவனத்தில் நாம் எடுக்க வேண்டிய செய்தி என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொட்ட துறைகள் எல்லாம் வெற்றி கண்டார்கள். எல்லா துறைகளிலும் வெற்றி. நபி அவர்கள் முன்னெடுத்த இந்த காரியம் தோற்று போனது என்று விரல் விட்டு எண்ணக்கூடிய செயல்கள் தான் இருக்குமே தவிர ஏராளமான செய்திகள் அத்தனையிலும் வெற்றி கண்டிருக்கிறார்கள் என்றால் அதனுடைய ரகசியம் நமக்கு சுருக்கமாக இப்படி சொல்லப்படுகிறது. நபி அவர்கள் ஒரு காரியத்தை சொல்வதோடு மாத்திரம் அவர்கள் நிறுத்திக் கொள்வதில்லை.
வார்த்தையால் அவைகளுக்கு வடிவம் கொடுப்பதோடு அவைகளை முடித்து விடுவதில்லை. சொன்னதற்கு செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த செயல் வீரராக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திகழ்ந்தார்கள். நபியினுடைய இந்த பண்புதான், நபியினுடைய இந்த உடல் உறுப்புகளின் மூலமாக அவர்கள் வெளிப்படுத்திய இந்த நடைமுறைகள் தான் அந்த அரபு மக்களை கவர்கிறது, அவர்களுடைய உள்ளங்களை ஆட்கொள்கிறது, அவர்களுடைய நடைமுறைகளை மாற்றுகிறது. வரலாறு நமக்கு சுருக்கமாக சொல்கிறது, உலகத்திலே சொன்னதை செய்து காட்டிய மிகப்பெரிய தலைவராக முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லித் தருகிறது. சொல்வேந்தர்களாக நாம் இருப்பதை விட செயல் வீரராக நாம் நபியினுடைய இந்த வரலாற்றிலே இருந்து நாம் இதை படிப்பினையாக எடுத்துக்கொண்டால் நபிக்கு ஏற்பட்ட வெற்றிகள் நமக்கும் கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கே இடமில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மிகப்பெரிய சாதனைக்கான மிக மிக முக்கியமான காரணம், சொல்வதோடு மாத்திரம் அதை நிறுத்திக் கொள்ளவில்லை, அவைகளுக்கான செயல் வடிவம் கொடுத்ததுதான் இவ்வளவு பெரிய மாற்றத்தை அரபுலகத்திலே குறுகிய காலத்திலே அவர்களால் கொண்டு வர முடிந்தது என்று சொல்லப்படுகிறது. அதைத்தான் நாம் கவனத்தில் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஒன்றல்ல இரண்டல்ல, ஏராளமான உதாரணங்கள். பள்ளிவாசலுக்கு வருகை தருகிறார்கள். பள்ளிவாசலினுடைய கிபிலாவினுடைய திசையிலே சளியை போன்று ஏதோ ஒரு அசுத்தம் ஒட்டி கொண்டிருக்கிறது. நபி அவர்கள் பார்க்கிறார்கள். ஒரு சிறிய கல்லை எடுத்து அந்த உமிழப்பட்டிருந்த சளியை சுரண்டி எடுத்து விட்டார்கள். அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், புகாரி, அபூதாவூத், இப்னு மாஜா போன்ற 3 நபிமொழி கிரந்தங்களிலே இந்த நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியை தான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நபி அவர்கள் இறை இல்லங்கள் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று சொன்னதோடு மாத்திரமல்லாமல் அதற்கான தேவை ஏற்படுகிற போது தன்னை களப்பணியாளராக அங்கே ஆக்கிக் கொண்டார்கள்.
யார் அங்கே என்று ஒரு குரல் கொடுத்திருந்தால் நபியுடைய குரலை கேட்டு அவர்களுடைய கட்டளைக்கு அடிபணிந்து வேலை செய்வதற்காக லட்சக்கணக்கான சஹாபாக்கள் இருந்த போதும் நபி அவர்கள் எதிர்பார்க்கவில்லை, யார் அங்கே என்று அழைக்கவில்லை. தனக்கு ஒரு சுத்தப்படுத்துகிற மிகச்சிறந்த இறை இல்லத்தை தெளிவுபடுத்துகிற ஒரு பாக்கியம் கிடைத்திருக்கிறது என்பதை நபி அவர்கள் உணர்ந்து அந்த காரியத்திலே தானாக அங்கே சமூக ஆர்வலராக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டார்கள் என்று அந்த நபிமொழியினுடைய தெளிவுரைகளிலே சொல்லித் தரப்படுகிறது. நபியிடத்திலே இருந்த இது போன்ற நற்பண்புகள் அரபுலக மக்களை இலகுவாக ஈர்த்து விட்டது. ஒன்றல்ல இரண்டல்ல, இது போன்ற ஏராளமான காரியங்கள் வரலாற்று பக்கங்களிலே மிகைந்து கிடக்கிறது. நம் கவனத்திலே நிறுத்த வேண்டும். நபி அவர்கள் சொல் வேந்தராக மட்டும் இருக்கவில்லை, செயல் வீரராகவும் இருந்திருக்கிறார்கள். மஸ்ஜிது நபவி கட்டுமான பணி நடக்கிறது. மதீனாவிற்கு வந்த ஆரம்ப காலங்களிலே பள்ளிவாசலினுடைய தேவை இருக்கிறது. ஆலோசனை செய்யப்பட்டு பள்ளிவாசல் கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கிறது. சஹாபாக்கள் அந்த பணியிலே மும்முரமாக ஈடுபட்டிருக்கிறார்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பள்ளிவாசலை கட்டுவதற்கான அந்த பணியிலே தங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். கற்களை சுமந்தார்கள், மண்ணை எடுத்து சுமந்தார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால் ஹதீஸிலே வருகிறது, நபி அவர்கள் சுமந்த மண்களின் மூலமாக, நபி அவர்கள் சுமந்த கற்களின் மூலமாக வெளிப்பட்ட தூசிகள், புழுதிகள் நபியினுடைய மார்பு பகுதியை மறைத்திருந்தது. அந்த அளவிற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுடைய கட்டுமான பணியிலே பிற சஹாபாக்களோடு தன்னையும் இணைத்துக் கொண்டார்கள். மனுஷன் தானே எல்லாரும், களைப்பு என்பது ஏற்படத்தானே செய்யும். ஒவ்வொரு மனிதர்களுடைய யதார்த்தமும் அதுதானே, அங்கேயும் அதுதான் ஏற்பட்டது. சஹாபாக்களும் நபி அவர்களும் இணைந்து பள்ளிவாசலை கட்டுகிற போது கடுமையான சோர்வு, கடுமையான களைப்பு. நபி அவர்கள் சூழ்நிலையை உணர்ந்து கொண்டு அங்கே அந்த சஹாபாக்களுக்கு ஆர்வப்படுத்துவதற்காக கவிதைகளை படிக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள்.
அல்லாஹும்ம இறைவா, லா ஐஷ இல்லா ஐஷல் ஆஹிரா, மறுமையுடைய வாழ்க்கையை தவிர வேறு வாழ்க்கை என்பது இல்லை. இந்த உலக வாழ்க்கை என்பது அது நிரந்தரமானதல்ல, நீடித்திருக்கக்கூடியதல்ல. மறுமை வாழ்க்கை தான் அது நிலையாக இருக்கக்கூடியது. அதற்காக நாங்கள் பள்ளிவாசலை கட்டுகிற பணியில ஈடுபட்டு இருக்கிறோம். இங்கே அன்சாரிகளும் முஹாஜிர்களுமாக சேர்ந்து நாங்கள் கட்டி கொண்டிருக்கிறோம். ஃபக்ஃபிர் லில் அன்சாரி வல் முஹாஜிரா, மக்காவிலே இருந்து ஹிஜ்ரத் செய்து வந்த முஹாஜிர்களையும் அன்சாரிகளையும் நீ மன்னித்து விடு, அவர்களுடைய பிழைகளை நீ பொறுத்துக்கொள். அதோடு நிறுத்தவில்லை. ஹாதல் ஹிமால், இந்த கற்களையும் மண்களையும் நாங்கள் சுமக்கிறோமே, இந்த சுமத்தல் என்பது லா ஹிமால ஹைபர், இது ஹைபருடைய சுமை அல்ல. ஹதீஸிலே வருகிறது, ஹாதா அபர்ரு ரப்பினா வ அத்ஹர். ஹாதா அபர்ரு ரப்பினா, எங்களுடைய ரப்பிடத்திலே நன்மைகளை சேர்த்துக் கொள்வதற்காக நாங்கள் செய்யக்கூடிய இந்த பணி, வ அத்ஹர், எங்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக நாங்கள் ஈடுபட்டிருக்கக்கூடிய இந்த பணியிலே எங்களுக்கு தொய்வை தந்து விடாதே என்று மறுமையை முன்னிறுத்தி அந்த சஹாபாக்களை உற்சாகப்படுத்துவதற்காக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படித்த இந்த கவிதையால் சஹாபாக்கள் பேசிக்கொள்கிறார்கள். நபி அவர்களே நம்மோடு இணைந்து களப்பணியாற்றுகிற போது நாம் எப்படி ஓய்வை மேற்கொள்வது? நாங்கள் ஓய்வு எடுக்காமலே எங்களுக்கு களைப்பு ஏற்பட்டாலும் இந்த வார்த்தைகளை எங்கள் நினைவுக்கு கொண்டு வந்து நாங்கள் களப்பணியிலே ஈடுபட்டோம் சஹாபாக்கள் சொல்லித் தருகிறார்கள். நாம் புரிய வேண்டிய செய்தி இதுதான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் குறுகிய காலகட்டத்திலே அரபுலகத்திலே மிகப்பெரிய மாற்றத்தை, மிகப்பெரிய சீர்திருத்தத்தை நடைபெற செய்ய முடிந்தது என்றால் அதற்கான அஸ்திவாரம் அவர்கள் செயல் வீரராகவும் அங்கே செயல்பட்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய கடமைகளா முதல் ஆளாக முன்வரிசையிலே நிற்பார்கள். ஏதேனும் பிரச்சனைகளுக்காக போராட வேண்டிய சூழ்நிலையா முதல் ஆளாக களத்திலே நிற்பார்கள். நற்பண்புகளா அந்த சூழ்நிலையிலும் தன்னுடைய இடத்தை விட்டு கொடுத்து விட மாட்டார்கள். இப்படியாக எல்லா துறைகளிலும் அவர்கள் களப்பணி ஆற்றியதுதான் முன்வரிசையில் அவர்கள் வந்து முன்னெடுத்து அவர்கள் செய்த அந்த செயல்பாடுகள் தான் அரபுலக மக்களுடைய அந்த உள்ளங்களை திசை திருப்பியது என்று வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லித் தருகிறார்கள்.
அதே போன்றுதான் அகழ் போர் நாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். நீண்ட நெடிய வரலாறு, தேவையான அளவு மாத்திரம் சுருக்கி சொல்கிறேன். அகழ் போருக்காக அங்கே குழி தோண்டப்படக்கூடிய ஒரு நேரத்திலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானும் அந்த பணியிலே ஈடுபடுத்தி இருந்தார்கள். இடையிலே ஒரு தோண்ட முடியாத ஒரு பகுதி, மிக கடினமான ஒரு பகுதி, சஹாபாக்களால் முடியவில்லை என்று களைத்து போன போது நபி அவர்களுடைய காதிற்கு இந்த செய்தி செல்கிறது. உடனடியாக சொன்னார்கள், அன நாசிலும். உள்ளே இருந்த சஹாபியை பார்த்து சொன்னாங்க, நீங்க வெளியே வாங்க, அன நாசிலும், நான் இறங்குகிறேன் என்று சொன்னதோடு மட்டுமல்ல, உள்ளே இறங்கினார்கள். அந்த ஆயுதத்தை எடுத்தார்கள், ஓங்கி பிஸ்மில்லாஹி அல்லாஹ் அக்பர் என்று சொல்லி அடித்தார்கள். அடித்த அடியிலே, ஒரே அடியிலே அந்த மிக பெரும் பாறை குறுமணலாக மாறிப்போனது. ஹதீஸிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய செய்தி, புகாரிலே இந்த நபிமொழி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் கவனித்தில் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான செய்தி இதுதான். சஹாபாக்களால் இயலவில்லை என்கிற போது நபி அவர்கள் அந்த இடத்திலே தன்னை ஒரு களப்பணியாளராக அங்கு ஆக்கிக் கொள்கிறார்கள். நான் முயற்சி செய்கிறேன், தன்னை முன்னிலைப்படுத்துகிறார்கள். நம்முடைய காரியங்களிலே வெற்றியை நாம் எட்ட வேண்டும் என்று சொன்னால் நபியினுடைய இந்த முன்மாதிரியை நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே எடுத்து செயல்படுகிற போது நபிக்கு கிடைத்த வெற்றிகள் நமக்கும் கிடைக்கும் என்பதிலே மாற்று கருத்துக்கே இடமில்லை. ஹதீஸிலே வருகிறது, நபி அவர்கள் எந்த காரியத்தை செய்வதாக இருந்தாலும் முதலிலே தனக்கு அதிலே வாய்ப்பு இருந்தால் தன்னை முன்னிலைப்படுத்தி விடுவார்கள். அது சமூக பணியாக இருக்கட்டும், மார்க்கம் சார்ந்த காரியங்களாக இருக்கட்டும், அறப்பணியாக இருக்கட்டும், ஏழைகளுக்கு உதவுவதாக இருக்கட்டும், பிறருடைய பசியை போக்குவதாக இருக்கட்டும், அல்லது இன்ன பிற விஷயங்களாக இருக்கட்டும், தன்னால் முடியும் என்றால் முதலிலே முதல் பிரிஃபர்மென்ஸை தனக்கு கொடுத்து விடுவார்கள். கொடுத்து விட்டு அடுத்தவரிடத்திலே செல்லுவார்கள். அடுத்த முன்னுரிமையை சஹாபாக்களுக்கு கொடுப்பார்கள். ஒரு நபித்தோழர் நபியினுடைய சபைக்கு வருகிறார்கள். கடுமையான பசி என்கிறார், கடுமையான பசி என்கிறார்.
நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய இல்லத்திற்கு ஒரு ஆளை அனுப்பி வைத்தார்கள். இது போன்ற ஒரு மனிதர் வந்திருக்கிறார், அவருக்கு ஏதாவது சாப்பிடுவதற்காக உணவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அனுப்பிய போது வீட்டில இருந்து பதில் வருது, மா இந்தி இல்லா மா உன். என்ன சொல்லி அனுப்புறாங்க? மா இந்தி என்னிடத்திலே இல்லை, இல்லா மா உன் வீட்டிலே தண்ணீரை தவிர வேறு எந்த உணவுப் பொருளும் இல்லை. ஒரு மனைவியினுடைய இல்லத்திலே இருந்து இந்த பதில் வருகிறது. அடுத்த மனைவியினுடைய வீட்டிற்கு நபி அவர்கள் அனுப்பி வைக்கிறார்கள். அங்கிருந்தும் அதே பதில் வருகிறது. மா இந்தி இல்லா மா உன், தண்ணீரை தவிர வேறு எந்த உணவுப் பொருளும் இல்லை. அடுத்த மனைவியினுடைய வீட்டுக்கு அனுப்புனாங்க. எல்லா மனைவிமார்களுடைய வீட்டுகளிலே இருந்தும் ஒரே பதில் வந்தது, மா இந்தி இல்லா மா உன். இப்ப தன்னால முடியலங்கிறத நபி அவர்கள் புரிந்து கொண்டார்கள். தன் குடும்பத்தினுடைய நிலை என்ன என்பதை விளங்கி கொண்டார்கள். இந்த சபையிலே சொன்னார்கள், மையுதீஃபு ஹாதிஹி லைலத மையுதீஃபு ஹாதர் ரஜுல ஹாதிஹி லைலத, இந்த மனிதருக்கு இன்று இரவு விருந்தோம்பல் செய்யக்கூடியவர் யார் இருக்கிறார் இந்த சபையில் என்று கேட்டார்கள். ஒரு அன்சாரி தோழர் எழுந்தார். அந்த அன்சாரி தோழரோடு அவர்களை அனுப்பி வைத்தார்கள் என்று ஹதீஸிலே வருகிறது. இன்னொரு நபிமொழி, அதையும் நாம் கவனிக்க வேண்டும். இரண்டு சஹாபாக்கள் தங்களுடைய பசியினுடைய நிலையை சொல்கிறார்கள். கண்ணு காது ரெண்டும் அடைத்து போய்விட்டது. பசியில் என்ன ஆயிடுச்சு? கண்ணும் அடைத்து போய்விட்டது, காதும் அடைத்து போய்விட்டது. ரெண்டும் அடைச்ச போய் பசியின் கொடுமை தாங்க முடியாமல், ரசூலுல்லாஹ்ட்டே அதுதான் இருக்குன்னு தெரியும்ல எங்களுக்கு. எல்லோரும் ஒரு கல்லை கட்டினால் நபி அவர்கள் இரண்டு கற்களை கட்டி கொண்டுதானே இருந்தார்கள் என்ற அந்த நிலைகளை எல்லாம் அறிந்ததன் காரணமாக ரசூலுல்லாஹ்வுடைய நிலை அப்படித்தானே இருக்கும் என்று நினைத்து கொண்டு நாங்கள் எங்களுக்கு தெரிந்தவர்களிடத்திலே உதவி கேட்டோம். யார்கிட்டையும் இல்லை, கேட்டவங்க யாருமே இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். வேற வழி இல்லாம கடைசியா நபியினுடைய சமூகத்திற்கு சென்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே எங்களுடைய பசியினுடைய கோரத்தை நாங்கள் முறையிட்டோம். நபி அவர்கள் எழுந்தார்கள், கையை பிடித்து வீட்டிற்கு அழைத்து சென்றார்கள். வீட்டிலே அப்போது 3 ஆடுகள் இருந்தது. நபியினுடைய வீட்டிலே சொன்னார்கள், இஹ்லிபு ஹாதல் லபன பைனனா, இந்த 3 ஆட்டில் இருக்கிற பாலையும் கறந்துருவோம், கறந்து நமக்கு மத்தியிலே ஷேர் பண்ணி கொள்வோம்.
ஹாதல் லபன பைனனா, எப்ப என் வீட்டுல இந்த பால் மட்டும்தான் இருக்கு, வேற எந்த உணவும் இல்லை, அதனால நபி கூட்டு வந்து பாலை கொடுத்து அனுப்பிட்டாங்களே என்று நினைத்து விடாதீர்கள். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உயர்ந்த எண்ணத்தை பாருங்கள். அவர்களுடைய இல்லத்திலே அவர்களுக்கு தேவையான அந்த ஆட்டிலே இருக்கக்கூடிய பாலை தவிர வேறு உணவுகளே இல்லை என்ற போதும் அந்த இருவரையும் அழைத்து சென்று இஹ்லிபு ஹாதல் லபன பைனனா, இந்த ஆட்டினுடைய பாலை கறந்து நமக்கு மத்தியிலே பங்கீடு செய்து நாம் குடித்துக் கொள்வோம் என்று அங்கே பங்கிட்டு கொடுத்தார்கள் என்று நாம் அங்கே வரலாறு நிறைவு பெறுகிறது. நாம் கவனிக்க வேண்டிய செய்தி இதுதான். முதலிலே நபி அவர்கள் இந்த நபிமொழியிலே தன் இல்லத்திற்கு அழைத்து சென்றதற்கான காரணம் தன் வீட்டில் அங்கே இருக்கிறது என்பதை புரிந்ததன் காரணமாக, அந்த சூழ்நிலை தெரிந்ததன் காரணமாக தன் இல்லத்திற்கு அழைத்து சென்று அவர்களுடைய பசியை போக்கினார்கள். அதற்கு முன்னால் சொல்லப்பட்ட நபிமொழியிலே தன் இல்லத்திற்கு ஆளை அனுப்பினார்கள். முதல் பிரிஃபர்மென்ஸ் நாம கொடுத்துருவோம் என்று எந்த மனைவியிடத்தில் எல்லா வீட்டிலிருந்தும் அந்த பதில் உணவு இல்லை என்பதை மாத்திரம் வந்ததன் காரணமாக இந்த அன்சாரி சஹாபிக்கு அவர்கள் அதற்கான வாய்ப்பை வழங்கினார்கள் என்று பார்க்கிறோம். முதல் உரிமையை தன் பக்கம் எடுத்துக்கொள்வார்கள். நாம செய்கிறேன், நான் செய்கிறேன். இந்த நபியினுடைய நற்பண்பு தான் அரபுலக மக்களினுடைய உள்ளங்களை ஆட்கொண்டது. அதுதான் 23 ஆண்டு கால அந்த கால மாற்றத்தினுடைய மிகப்பெரிய ரகசியம் என்று வரலாற்றினுடைய வைர வரிகளிலே எழுதப்பட்டிருக்கிறது. இன்னொரு நிகழ்ச்சி வரலாறிலே வருகிறது. ஒரு பாதை வழியாக சென்று கொண்டிருக்கிற நேரத்திலே உணவு சமைத்து சாப்பிட்டு விட்டு செல்லலாம் என்று முடிவு செய்யப்படுகிறது. ஆடு இருக்குது, ஆடு அறுக்கணும், ஆடு அறுத்து சமைக்கணும். இப்ப சஹாபாக்கள் ஒவ்வொருவரும் தங்களுக்கு மத்தியிலே வேலையை பகிர்ந்து கொள்கிறார்கள். மஷ்வரா செய்து அங்கே முடிவு செய்யப்படுகிறது. இந்த இடத்துல தங்கி நம்ம இருக்கக்கூடிய ஆடை அறுத்து நாம் சமைத்து சாப்பிட்டு விட்டு நம்முடைய பயணத்தை தொடரலாம். இந்த சபையில இருந்த ஒரு சஹாபி சொன்னார்கள், அலைய தபுஹா, ஆட்டை அறுக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டிருக்கிறது, ஆட்டை அறுக்கிற பொறுப்பை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றார்கள். அடுத்த சஹாபி சொன்னார்கள், அலைய சல்ஹுஹா, அந்த ஆட்டினுடைய தோலை உரிக்கிற பணி என்னுடைய பணி, என் பொறுப்பு என்றார்கள். அடுத்து இன்னொரு சஹாபி சொன்னார்கள், அலைய கத்உஹா, இறைச்சிகளை துண்டாக்குகிற வெட்டுகிற பணி என் பணி என்றார்கள். பூமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சபையில இருந்தார்கள். அமைதியாக ஒவ்வொரு சஹாபியினுடைய வார்த்தைகளையும் கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அடுத்த வார்த்தை சொன்னார்கள், அலைய ஜம்உல் ஹதப் என்றார்கள்.
நீங்கள்லாம் ஆட்டை அறுத்து உரிச்சு வெட்டி வைங்க, நான் காட்டில் எங்கேயாவது சுள்ளிகள் விறகுகள் எங்கேயாவது விழுந்து கிடக்கிறதா என்று பார்த்து அடுப்பை எரிப்பதற்கு தேவையான விறகுகளை சேமித்து வருகிற பொறுப்பு என்னுடைய பொறுப்பு என்றார்கள். அலைய ஜம்உல் ஹத்தப், ஹத்தப் என்றால் விறகு என்ற அர்த்தம். விறகுகளை சேமித்து வருகிற பொறுப்பு என் மீது நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் அமைதியாக இருங்கள், நாங்கள் செய்கிறோம் என்ற போதும் இல்லை, நான் உங்களுக்கு பணிவிடை செய்வதற்காக எனக்கு இதை ஒரு வாய்ப்பாக கருதுகிறேன் என்று சொல்லிவிட்டு நபி அவர்கள் காட்டினுடைய பகுதிக்கு பல பகுதிகளுக்கு சென்று விறகு எரிவதற்கு தேவை, அடுப்பு எரிவதற்கு தேவையான விறகுகளை தானே தேடி திரிந்து சுமந்து கொண்டு வந்தார்கள் என்று அந்த வரலாற்றை நாம் பார்க்கிறோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நினைத்திருந்தால், எப்பா நான் உங்களுக்கெல்லாம் தலைவர்ப்பா, நான் உங்களுக்கெல்லாம் பெரிய வழிகாட்டி, நான் நபி, நான் இங்கே உட்கார்ந்துக்கிறேன், நீங்க அங்க போய் அந்த மரத்துல பாருங்க, இங்க போய் இந்த மரத்துல பாருங்க, இங்க இது இருக்கும் அங்க இது இருக்கும், அதெல்லாம் போய் எடுத்துருவாங்க என்று நபி அவர்கள் சொல்லி இருந்தால் சஹாபாக்கள் செய்திருப்பார்கள், அதை எதிர்பார்த்தார்கள். ஆனால் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி பணிக்கவில்லை. அதற்கான ஒரு சூழல் வருகிற போது, களப்பணி செய்வதற்கான ஒரு சூழல் ஏற்படுகிற போது அதில் தன்னையும் இணைத்து கொண்டு சமுதாயத்திற்காக, இறை பணிகளுக்காக எல்லா விதமான காரியங்களிலும் அவர்கள் தன்னை ஒரு களப்பணியாளராக அறிமுகப்படுத்தியதனுடைய அந்த விளைவுதான் இன்றைக்கும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நாம் 1500வது ஆண்டுகளை நெருங்கியும் அவர்களை குறித்து தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அதனுடைய ரகசியம் இதுதான். திருக்குறளிலே ஒரு குறள் இப்படி வருகிறது, சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். புத்தகங்களை நாம் படிச்சிருப்போம். சொல்லுதல் யாருக்கும் எளிய, சொல்றது பெருசு இல்ல, வாயில சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் சொல்லிய வண்ணம் செயல் என்பது அது அவ்வளவு எளிதல்ல, அது சொன்னவர்கள் எல்லோராலும் செய்ய முடியாது என்ற வள்ளுவனுடைய வாக்கை உடைத்த மாபெரும் தலைவர் ஹஸரத் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம் எல்லோருக்கும் இந்த திருக்குறள் பொருந்தும். நம்ம சொன்னதை சொன்ன மாதிரி சொன்ன நேரத்தில் நம்மால் செய்ய முடியவில்லை, நம்முடைய பலகீனம். ஆனால் நபி அவர்களை பொறுத்தளவிற்கு சொல்லிய வார்த்தைகளை அங்கே செயல் வடிவம் கொடுக்காமல் எதையும் அவர்கள் விட்டதில்லை என்கிற இந்த இடத்திலே இருந்துதான் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரபுலக மக்களினுடைய உள்ளங்களிலே இடம் பிடித்தார்கள். மிகப்பெரிய சமுதாய மாற்றத்தை அவர்கள் கொண்டு வந்தார்கள். எனவே நபியினுடைய இந்த ட்ரிக்ஸை, இந்த பாயிண்டை, இந்த நடைமுறையை நாமும் நம்முடைய வாழ்க்கையில எடுத்து செயல்படுத்துகிற போது, அதற்கு செயல் வடிவம் கொடுக்கிற போது, சொல் வேந்தர்களாக மாத்திரம் நாம் இல்லாமல் செயல் வீரர்களாகவும் நாம் தயாராகிற போது ரப்புல் ஆலமீன் நமக்கும் நபிக்கு கொடுத்த வெற்றிகளை கொடுப்பான் என்பதிலே மாற்று கருத்துக்கே இடமில்லை. சொல்லை விட செயலுக்கே வீரியம் அதிகம் என்பதை இந்த மேற்கண்ட நிகழ்வுகள் அனைத்தும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறுகளை கேட்கிற பேசுகிற இந்த நேரத்திலே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய செய்தி இதுதான். நபியினுடைய நடைமுறையை என்னுடைய நடைமுறையாக இன்ஷா அல்லாஹ் நான் மாற்றுவதற்கு, செயல்படுத்துவதற்கு நான் தயாராகுவேன் என்கிற சங்கல்பத்தோடு நாம் இங்கிருந்து கலைந்து செல்ல வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபியினுடைய சுன்னத்துக்களை, நபியினுடைய நடைமுறைகளை நம்முடைய நடைமுறைகளாக ஆக்குவதற்குண்டான நல்ல சூழ்நிலைகளை நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுபவர்கள் தொழுவோம்.